Hi hi friends, hi, good afternoon, welcome back to my channel Strawberryarjundd official. நான் உங்கள் துர்கா. ஹாய். டெய்லியும் இந்த மாதிரி வீடியோ வரப்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்னென்னா, டெய்லியும் நான் லைவ்ல உட்காந்து பாடிக்கிட்டே இருக்கேன்னா, ஸோ என்னால் வந்து ஃபுல்லாக அவங்க கேட்குற மாதிரி ஃபுல்லாக என்னால் பாட முடியல. அப்புறம் பாடினோன்னா நம்ம கமெண்ட்ஸ்க்கு வந்து சரியாக ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு டெய்லியும் வந்து எல்லாரும் ஃபேவரட் சாங் நிறைய சாங் என்ன பாட சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுலேருந்து ஒரு ஃபோர் மெம்பர்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணி டெய்லி அவங்களுக்காக ஒரு தனியாக ஒரு வீடியோவில் அவங்களுக்காக மட்டும் நான் ஃபுல் சாங் நான் பாடி வீடியோ போடலான் இருக்கேன். ஸோ அதனால இன்னைக்கு வந்து நாலு பேர் நம்ம ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டோம். லைவ் இப்போ தான் முடிஞ்சிச்சு. ஸோ நாலு பேர் செலக்ட் பண்ணியாச்சு. நாலு பேருக்கு வந்து சாங் பாட போகிறோம். ஃபர்ஸ்ட் யாருன்னு தெரியுமா? சாங் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சாங் நம்ம மெம்பர்ஷிப் வாங்கின நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மிஸ்டர் ஆஸ்கர் வசி அவருக்காக தான். என்ன சாங் கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, முன் முன்னந்தி சாரலி. ஓகே, பாடுவோமா? முன்னந்தி சாரலி, முன் ஜென்ம தேடல் நீ, நான் தூங்கும் நேரத்தில் தொலை தூரத்தில் வரும் பாடல் நீ, பூ பூத்த சாலை நீ, புலராத காலை நீ, விடிந்தாலும் தூக்கத்தில் வெளியோரத்தில் வரும் கனவு நீ, ஏ ஹே பெண்ணே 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 உந்தன் முன்னே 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 வந்தால் உள்ளே உள்ளே உருகுது நெஞ்சமே, வா வா பெண்ணே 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 உந்தன் முன்னே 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 வந்தால் இன்பம் சொல்ல வார்த்தைகள் கொஞ்சமே, ஓ அழகே ஓ இமயழகே, ஏ கலைந்தாலும் உந்தன் கூந்தல் ஓரழகே, விடிந்தாலும் உந்தன் நிழலோ பேரழகே, அடி உன்னை தீண்டத்தானே மேகம் தாகம் கொண்டு மலையாய் துவாதோ, வந்து உன்னை தொட்டு பின்பே தாகம் தீன்றதென்று கடலில் சேராதோ. ஓகே, அதிகாலை ஓ அந்தி மாலை உன்னை தேடி பார்க்க சொல்லி போராடும், உன்னை கண்ட பின்பே எந்தன் நாளோடும், பெண்ணை பம்பரத்தை போலே என்னை சுற்ற வைத்தாய் எங்கும் நில்லாமல், தினமந்திரத்தின் மேலே என்னை தொங்க வைத்தாய் காதல் சொல்லாமல், முன்னந்தி சாரலே முன் ஜென்ம தேடல் நீ, நான் தூங்கும் நேரத்தில் தொலை தூரத்தில் வரும் பாடல் நீ, பூ பூத்த சாலை நீ, புலராத காலை நீ, விடிந்தாலும் தூக்கத்தில் விலையோரத்தில் வரும் கனவு நீ. ஓகே, சாங் முடிச்சாச்சு. ஓகே, பிடிச்சிச்சா உங்களுக்கு? Okay okay mister Oscar Vasi, okay, do you like it? Okay okay hi. Next யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்லேருந்து மெம்பர்ஷிப் வாங்கின நம்ம மிஸ்டர் தனுஷ். ஓகே, மிஸ்டர் தனுஷை பற்றி சொல்லணும்னா எனக்கு அவ்வளோ அழகாக சப்போர்ட் பண்ணி யூடியூப் வந்து ஸ்டார்டிங்லேருந்து இல்லை, இன்ஸ்டாகிராம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஒன் இயர்க்கு மேலே வரைக்கும் நான் வந்து என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன், என்ன சாங் பண்ணியிருக்கேன், நான் என்ன ரியாக்ஷன் பண்ணியிருக்கேன், என்னோட ஹாப்பி ஃபேஸ் சேட் ஃபேஸ் எல்லாத்தையும் வந்து அப்சல்யூட்லி கண்டுபிடிச்சிருவார். ஸோ வந்து மிஸ்டர் தனுஷ் வந்து ஓகே ஃபேவரட். அவர் வந்து என்னை ரொம்ப லைக் பண்ணுவார். அப்புறம் வந்து என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். அவ்வளோ அழகாக மோட்டிவேட் பண்ணி எனக்காக அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவார். So thank you so much mister Dhanush. உங்களுக்காக நான் சாங் பாடுறதுல very proud of you. Okay, thank you. Mister Dhanush வந்து என்ன சாங் கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா முன்தினம் பார்த்தேனே. ஓகே, எப்பயுமே என்னோட எனக்கும் அவருக்கு பிடிச்ச சாங் மாதிரி தான் அவரும் செலக்ட் பண்ணுவார். ஸோ செகண்ட் சாங் வந்து முன்தினம் பார்த்தேனே பாடுவோமா? முன்தினம் பார்த்தேனே, பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் பொன்னானதே, இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்குதான் போனேனோ, நாட்களும் வீணானதே, வானத்தில் நீ வெண்ணிலா, ஏக்கத்தில் நான் தேவதா, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, உன் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, இப்போதே என்னோடு வந்தால் என்ன, உன் பார்க்க ஒன்றாக சென்றால் என்ன, துலா தட்டில் உன்னை வைத்து நிகர் செய்ய பொன்னை வைத்தால் துலாபாரம் தோற்காதோ பேரழகே, முகம் பார்த்து பேசும் உன்னை முதல் காதல் சிந்தும் கண்ணை அணைக்காமல் போவேனோ ஆருயிரே, நிழல் போல விடாமல் உன்னை தொடர்வேனடி. இருங்க மாத்தி மாறிட்டேன். புகை போல படாமல் பட்டு நகர்வேனடி, வினா நூறு கனாவை நூறு விடை சொல்லடி, முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே, சல்லடை கண்ணாக நெஞ்சமும் பொன்னானதே, கடல் நீளம் மங்கும் நேரம் அலை வந்து தீண்டும் நேரம் மனம் சென்று மூழ்காதோ ஈரத்திலே, தலை சாய்க்க தோளும் தந்தாய் விரல் கோர்த்து பக்கம் வந்தாய் இதழ் மட்டும் இன்னும் ஏன் தூரத்திலே, பகல் நேரம் கனாக்கள் கண்டேன் உறங்காமலே உனது என்று உன்னை கண்டேன் நெருங்காமலே, உனையன்றி எனக்கு ஏது எதிர்காலமே, முன்தினம் பார்த்தேனே பார்த்ததும் தோற்றேனே, சொல்லலை கண்ணாக நெஞ்சமும் புண்ணானதே, இத்தனை நாளாக உன்னை நான் பாராமல் எங்கு நான் போனேனோ, நாட்களும் வீணானதே. ஓகே ஓகே தனுஷ், ஓகே உனக்கு பிடிச்சிருந்துச்சா சாங்கு? ஓகே, எனக்கும் இந்த சாங் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு அனுப்புற நாலு பேரோட சாங்குமே எனக்கு ரொம்ப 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 favourite. So thank you so much, thank you Dhanush, keep supporting. எப்போவுமே உன்னோட சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப தேவை. ஸோ சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, அப்படியே பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, நான் பூஸ்ட் காம்ப்ளெல்லாம் குடிக்கணும் இல்லையா, உண்மையாலுமே என்னை மோட்டிவேட் பண்ணி இவ்வளோ பாசமா என் மேலே வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க. உண்மையான எனர்ஜி ஆஃப் பூஸ்ட் வந்து சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி எல்லாமே நீங்கள் மட்டும்தான். So thank you, thank you so much, thank you. Okay, hi hi. Next song வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் மெம்பர்ஷிப் வந்து நம்ம மிஸ்டர் கருடன் அவருக்காக பாட போகிறோம். ஸோ ஓகே, ரீசன்ட் டைம் வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ அவ்வளோ சப்போர்ட், அவ்வளோ அழகா எனக்கு அழகா பேர்லாம் வச்சிருக்காரு. செல்ல பேர் மெல்வியா. மெல்வினா ரொம்ப பாசமானவங்க. ஓகே, என்னென்னமோ அழகா வந்து எனக்கு மெல்வின் பேர் வச்சிருக்காரு. So thank you so much. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து நீ என்ன இங்கே பார்க்குற, நீ என்ன கம்மல் போட்டிருக்க, நீ ஏன் பேங்கிள் போடல, நீ ஏன் தண்ணி குடிக்கல, நீ என்ன பண்ற அப்படிங்கிற மாதிரி என் மேல அவ்வளோ ஸ்வீட்டா அக்கறை, அவ்வளோ அழகா பியூட்டிஃபுல்லா வந்து எனக்கு சப்போர்ட் பண்றவர். Recent time my favourite. Okay, hi mister கருடனுக்காக ஒரு சாங் பாட போறோம். என்ன சாங் தெரியுமா? வாயா ஏ வீரா, அது பாட போறோம். எல்லாம் என்னோட ஃபேவரட் சாங் தான். ஜாலி ஜாலி இன்னைக்கு. ஓகே, பாடலாமா? ஓகே. ராப்பகலாலுதாச்சு, கண்ணு ரெண்டு வாடி போச்சு, நாற்பது நாள் விடிஞ்சாச்சு, துரும்பன இழைச்சாச்சு, ஆசை நோயாகாதையா, மசங்குவிலே கசங்குதையா, கைப்பிடிக்க நீயோ வாயா ஏ வீரா, கணக்குலே குலே காஞ்சி கிடக்குது வாயா ஏ வீரா, நெஞ்சு வலை வலை கொஞ்சம் மறைஞ்சு போகட்டும் வாயா ஏ வீரா, கண்ணுக்குள்ளே குலே காஞ்சி கிடக்குது வாயா வீரா, மயில் தோகை மேலே மலையை போலவே மூச்சு காத்துல மாறத போல மாமாவா மார்போடு பாஞ்சிக்கோ, கொஞ்சம் சாஞ்சிக்கோ, என்ன மேஞ்சிக்கோ நீதானமா, ராசாவே ஓ ரோசா பூ நான் தானே நெஞ்சில் என்ன விதைச்சுக்கோ, கொஞ்சம் அணைச்சிக்கோ, என்ன வளைச்சிக்கோ தாராளமா. நீலாதோ நீ என்னை தீண்டும் நிமிஷங்கள் நூறு ஜென்மம் போனாலேனா நீதான் என் சொந்தம். வாயா ஏ வீரா கண்ணு குளி குளி காஞ்சி கிடக்குது வாயா ஏ வீரா நெஞ்சு வலி வலி கொஞ்சம் மறைஞ்சு போகட்டும் வாயா நீ வாயா. கார்த்திகை போச்சு மார்கழியாச்சு பனி காத்து அனல் போல கொதிக்குது, நதி துடிக்குது பறி தவிக்குதே வாயாமத்தா. பாவையின் தாபம் யாருக்கு லாபம், புயலோட இல போல் உசுரோடுது உன்னு கூடவே உன்னை தேடுதே ஓயாமத்தா. வாழாதே பூங்கொடி காற்றே வருடாமல் விண்வெளியில் வானவில் போல் உன்னால் மாறாதோ வாயா ஏ வீரா கண்ணு கொலி கொலி காஞ்சி கிடக்குது வாயா ஏ வீரா நெஞ்சு வலி வலி கொஞ்சம் மறந்து போகட்டும் வாயா நீ வாயா. மயில் தோகை மீது மலையின் போலவே. Okay okay Mister Garudan, do you like it? Okay, thank you thank you thank you thank you so much. Okay, இன்னொருத்தர் வந்து நான் ஆல்ரெடி நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த சாங்கோட லிரிக்ஸ் ஓகேங்க பார்த்து படிச்சிடலாம். ஆனால் அந்த ராகம் அதெல்லாம் எனக்கு வர மாட்டேங்குது. ஸோ நான் வந்து நாளைக்கு பாடுவோம். ஓகே, ஸோ இதே மாதிரி உங்கள் சாங்கும் பாடணுன்னா நீங்கள் வந்து டுமாரோ வந்து மறக்காமல் லைவ்ல வந்து மெம்பர்ஷிப் வாங்கினவங்க உங்களுக்கு என்ன சாங் பிடிக்குதோ அதை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு நாலு சாங் வந்து நாலு பேரோட சாங் வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டு நாளைக்கு வந்து ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஓகே, மறக்காமல் எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லைவ்ல வந்து ஃபுல்லாக பாட முடியாதுல்ல, கமெண்ட்க்கு வந்து ரிப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் வாங்கிட்டு நாளைக்கு லைவ்ல வந்து உங்களுக்கு பிடிச்ச சாங் சொன்னீங்கன்னா உங்களுக்காக தனியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஓகே இந்த எஃபோர்ட் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே என்னை பிடிச்சி எனக்காக மெம்பர்ஷிப் வாங்கி எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் அவ்வளோ அழகாக லைவ் லைஃப்க்கு வர்றீங்க. ஸோ உங்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும்ல, அதுக்காக என்னோட எஃபர்ட்டை தான் உங்களுக்காக நான் தர முடியும். ஸோ என்னோட டைமும் என்னோட எஃபர்ட்டும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணுறேன். உங்களுக்கு காமெடி வீடியோஸ்லாம் பிடிச்சதுனால ஓகே உங்களுக்கு இந்த காமெடி பிடிக்கும், இல்லை எனக்கு இந்த சாங் பிடிக்கும், அதுக்கு நீங்கள் ரீல்ஸ் பண்ணுங்கள் அப்படி சொன்னீங்கனாலும் உங்களுக்காக நான் அது பண்ணுறேன். அப்புறம் உங்களுக்கு எனக்கு இந்த சாங் பிடிக்கும் அதனால எனக்காக பாடி எனக்காக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் நான் பண்ணுறேன். ஓகே, ஸோ எனக்காக மெம்பர்ஷிப் வாங்கினவங்களுக்காக நான் இது கூட பண்ண மாட்டேனா? ஓகே ஓகே வேறு ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னா ஓகே நாளைக்கு லைவ்ல மீட் பண்ணுவோம். ஓகே ஓகே, மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அப்பதான் எப்போல்லாம் நான் லைவ் வரணும் அப்போல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போல்லாம் இனிமேல் எப்போ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் லைவ் வரலான்னு ஒரு டிசைட் பண்ணியிருக்கேன். Okay, next Instagram I D strawberry Arjun D D. Okay, Facebook I D வந்து துர்கா தேவி கே. மறக்காம போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, thank you, thank you so much. நன்றி, thank you, bye bye.